வணக்கம் நண்பர்களே, த சிங் GAPக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்று நிதி உலகத்தின் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். கணக்கு தரநிலைகள், அதாவது அக்கவுண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ். நிறுவனங்கள் தங்களின் நிதி அறிக்கைகளை துல்லியமாக, ஒருங்கிணைந்ததாக, நம்பகமாக எவ்வாறு உருவாக்குகிறார்கள் என நீங்கள் யோசித்திருக்கிறீர்களா? அதற்கெல்லாம் பின்புலத்தில் இருக்கும் விஷயம்தான் கணக்கு தரநிலைகள், அதாவது அக்கவுண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ். நிதி அறிக்கைகள் வெறும் எண்கள் மட்டுமல்ல, அவை ஒரு நிறுவனத்தின் நிலை, செயல்திறன் மற்றும் மாற்றங்களை வெளிப்படுத்தும் முக்கியமான கருவியாக உள்ளன. இந்த அறிக்கைகள் துல்லியமாக, நம்பகமாக மற்றும் ஒப்பிடக்கூடியதாக இருக்க வேண்டியது அவசியம். இதற்காகவே கணக்கு தரநிலைகள் தேவைப்படுகிறது. அப்படி என்றால் கணக்கு தரநிலைகள் என்றால் என்னன்னு நீங்கள் கேட்பீங்க. அதுதான் கணக்கு தரநிலைகள் என்பது நிறுவனங்களில் தங்களின் நிதி அறிக்கைகளை தயாரிக்கும் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல் ஆகும். இது 4 முக்கிய பகுதிகளை உள்ளடக்கியது. முதலாவது அங்கீகாரம், த ரெகக்னைசன், எப்போது பரிவர்த்தனைகளை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக. இரண்டாவதாக அளவீடு, த மெஷர்மெண்ட், சொத்துக்கள் மற்றும் கடன்களை எவ்வாறு மதிப்பீடு செய்ய வேண்டும் என்றது. மூன்றாவதாக வெளிப்படுத்துதல், த பிரசன்டேஷன், நிதி அறிக்கைகளை எவ்வாறு வடிவமைக்க வேண்டும் என்பது. நான்காவதாக மறைக்க முடியாத தகவல்கள், டிஸ்க்ளோசர், முதலீட்டாளர்களுக்கு எதை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக. இதன் மூலம் நிதி தகவல்களின் தெளிவுத்தன்மை அதிகரிக்கிறது மற்றும் நிறுவனங்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் இடையே நம்பிக்கை உருவாகிறது. இது முதலீட்டாளர்களுக்கு நிறுவனங்களை ஒப்பிட்டு பொருத்தமான முடிவுகளை எடுக்க உதவுகிறது. கணக்கு நிலைமைகளின் முக்கிய நோக்கம் என்னன்னு தெரியுமா? நிலையற்ற தன்மையை நீக்குதல், நம்பகத்தன்மையை அதிகரித்தல், நிறுவனங்களை எளிதில் ஒப்பிடக்கூடியதாக மாற்றுதல். எந்த கணக்கு நிலைமை தரநிலைகள் இங்கு உருவாக்கப்படுகின்றன? இந்தியாவில் கணக்கு நிலைமை குழு, அக்கவுண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் போர்டு என்பதன் கீழ் இந்திய தணிக்கையாளர்கள் நிறுவனம் ICAI 1977 முதல் இதை வடிவமைத்து வருகிறது. ICAI நிறுவனம் தனியார் மற்றும் அரசு நிறுவனங்களுக்கு பொருத்தமான கணக்கு தரநிலைகளை வெளியிடுகிறது.
கணக்கு தரநிலைகள் உருவாக்கப்படும் முறை. முதலாவது முன்முயற்சி வரைவு, எக்ஸ்போசர் டிராஃப்ட். இது பொது கருத்துகளுக்காக வெளியிடப்படும். இரண்டாவதாக கருத்து சேகரிப்பு, பல தரப்பிலிருந்து கருத்துகள் பெறப்படும். மூன்றாவதாக வடிவமைப்பு, தேசிய நிதி அறிக்கை அதிகாரம் NFRA மூலம் அரசாங்க அனுமதி பெறப்படும். நான்காவதாக அறிவிப்பு, அரசாங்கம் Ministry of Corporate Affairs MCA மூலம் நிறுவனங்களுக்கு கணக்கு நிலைமைகள் தரநிலைகளை அறிவிக்கப்படும். இந்த முறைகள் இந்திய நிறுவனங்களை உலக தரத்திற்கு கொண்டு செல்ல உதவுகிறது. இறுதியாக கணக்கு தரநிலைகள் நிதி வெளிப்படைத்தன்மைக்கு அடிப்படை. முதலீட்டாளர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு இது மிக முக்கியமாக இருக்கும். நீங்கள் முதலீட்டாளராகவோ தொழில் முனைவராகவோ ஒரு நிதி நிபுணராகவோ இருந்தால் கணக்கு தரநிலைகள் பற்றி புரிதல் மிக அவசியம். இது ஒரு நிறுவனத்தின் நிலைமையை மதிப்பீடு செய்ய உதவுகிறது, முதலீட்டு அபாயங்களை அணுக உதவுகிறது, பொருத்தமான பொருளாதார முடிவுகளை எடுக்க உதவுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.